ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் ஒரு டிஷ்ஷு செய்யலாம் நம்ம செஞ்சாங்க. பார்த்தாக்கா அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. பாருங்கள், செஞ்சு வச்சோன்னே தட்டு காலியாக போய் கிடக்குது. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். என்ன நீங்களும் பார்த்துக்குங்க. இந்த முட்டை மிட்டாய்க்கு பத்து முட்டை எடுத்துருக்குறோம். அரை கிலோ ஸ்வீட் இல்லாத பால்கோவா, அரை கிலோ சீனி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் பத்து முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இப்போ முட்டையை பத்து முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இதெல்லாம் ஒரு விஸ்கு வச்சு கலக்கிக்கலாம். பத்து முட்டைக்கு அரை கிலோ சீனி எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கலாம் இதோட. இந்த சீனி கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கணும். ரெண்டையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். பவுட்ரு சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி போடுவாங்க. நான் அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன் சர்க்கரையை. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் தான் ஆகும். ஏன் இப்படி போட்டிருக்கேன்னா, முட்டையை நல்லா கலக்கணும். பவுட்ரு சுகர் போட்டாக்கா சீக்கிரம் கரைஞ்சிரும், முட்டை சரியாக பீட் ஆகாது. அதனால் சர்க்கரை அப்படியே போட்டிருக்கிறேன். அப்போ முட்டையும் சர்க்கரையும் நல்லா கலக்கையில் நல்லா சாப்பிட்டு கொடுக்கும். அதனால சர்க்கரையும் முட்டையும் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சா பால்கோவா போட்டுக்குவோம். அரை கிலோ பால்கோவா எடுத்துருக்கோம், ஸ்வீட்டில் பால்கோவா, அதை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா கரைச்சி விடணும்.
எதையும் மட்டும் நல்லா கரைச்சிங்க ஃபஸ்ட் அந்த
நம்ம அடுத்தது வந்து இன்னொரு மூணு பொருள் சேர்க்கணும். இப்போ நம்ம இதில் போட்ட பால்கோவாலாம் நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கலாம். குங்குமப்பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். இதான் இன்னும் சேர்க்குறேன்னு சொன்ன மூணு பொருள். நெய் ஒன்று, குங்குமப்பூ, ஏலக்காய் தூள். குங்குமப்பூ போட்டாலே போதும். நான் ஏலக்காய் தூளும் எக்ஸ்ட்ரா போடுறேன். நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுவோம். எல்லாம் கலங்கிருச்சு, கிளறி வந்துருச்சு. இது வந்து நம்ம அடுப்பில் ஊற்றி காய்ச்சிக்கலாம். நம்ம நல்லா வந்து கரைச்சதை வந்து அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நல்லா ஊற்றி கிண்டிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா அடி பிடிக்காமல் கிண்டுங்க.
நல்லா கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிண்டினதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம தம்மில் விட்டுக்கலாம். நம்ம சட்டியில் ஊற்றி எதுக்கு நம்ம ப பாதி கிண்டுறோம்னாக்கா நல்லா முட்டை மிட்டாய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம நேரடியாக வந்து தம்மில் விடக்கூடாது. நல்லா கிண்டி சட்டியில் வச்சு நல்லா அரை வேக்காடு வேக விட்டு தான் நம்ம வந்து சட்டியில் வச்சு தம்மில் விடணும். வேறு பாத்திரத்தில் மாற்றி தம்மில் விடணும். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கேக்கு டின்னில் நெய் தடவி வச்சுருக்கோம், இதில் மாற்றிக்கலாம். நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள், கேக்கு டின்னில் மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே நட்ஸை தூவி விடுவோம். நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம், பாதாம் பருப்பு முந்திரி பருப்பும். இதுக்கு மேலே தூவி விட்டு நம்ம வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம் பத்து நிமிஷமாக. நல்லா ஹீட்டாக இருக்குது, நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சாச்சு. மூடி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு சிம்மாக ஸ்லோவாக வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ முட்டை மிட்டாய் உள்ளே ஊற்றி வச்சு இருபது நிமிஷம் ஆகுது. திறந்து பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இன்னும் வேவலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், குத்தி பார்ப்போம். இன்னொரு பத்து பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுப்போம். இப்போ மறுபடியும் பத்து நிமிஷம் கழிச்சு திறக்கிறோம். அப்பா எவ்வளோ வாசமாக இருக்குது திறக்கையில் கம கமன்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வெந்து நல்லா மெரூன் கலராக ஆயிடுச்சு. நல்லா சுற்றிலும் நம்ம ஓரம்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் கட் பண்ணி பீஸ் பண்ணி போடுங்க. நீங்கள் பீஸ் பண்ணையிலேயே சூப்பராக இருக்கும், நல்லா கேக்கு மாதிரி நல்லா வரும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா பீஸ் போட நல்லா வருது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. அடிப்பகுதி நல்லா மெரூன் ஆயிரும், மேற்பகுதி மெரூன் ஆயிரும். பீஸ் போட்டு எடுத்து வச்சலான்னு மட்டும் வச்சிடாதீங்க. அப்புறம் காணா போனால் நான் பொறுப்பு இல்லை. வீட்டில் ஒருத்தரும் விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாம் எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அஜித் படத்தில் அத்திப்பட்டி காணா போன மாதிரி உங்கள் வீட்டில் இந்த கேக்கெல்லாம் காணா போயிடும். வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் உடனே பங்கு வச்சுருங்க. எடுத்து வைக்கலான்னு வச்சிடாதீங்க, சூப்பராக இருக்கும். ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.